ஓம் சாய்ராம். நல்லவனா வாழ்றது நல்லதா ஈஸியா? கெட்டவனா வாழ்றது ஈஸியா? எது ஈஸி, எது நமக்கு பொருந்தும், எது நமக்கு சந்தோஷம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு நல்லவனா வாழ்றதே ஈஸி, நல்லவனே வாழ்றது நமக்கு பாதுகாப்பு. கெட்டவனா வாழ்றது கஷ்டம், அது மட்டும் இல்ல துன்பம், அது மட்டும் இல்ல பாதுகாப்பு இல்லை. அதை தான் நம்ம பாபா கூட சொல்றாரு, நல்லவனா இரு, நல்லதே பேசு, நல்லதே நினை, நல்லதே செய் அப்படிங்கிறார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன். ஒரு பையன் ரொம்ப மோசமா இருக்கிறான். அவன்கிட்ட நான் கூப்பிட்டு சொன்னேன், டேய் கொஞ்ச நாளைக்கு நல்லவனா நடி. எப்படி நல்லவனா நடி, கெட்டவனா இருக்கிற அது உனக்கு சந்தோஷமா இருக்குது, ஆனா நல்லவனா நடிச்சு பாரு கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொன்னா அவன் நடிச்சு பார்த்தான். அதுக்கப்புறம் நடிச்சு அதுலயே அவனுக்கு ஒரு சுகம் தெரிஞ்சுது. எல்லாரும் அவனை பாராட்டினாங்க. எல்லாரும் பாராட்டும் பொழுது அவன் சந்தோஷமா ஃபீல் பண்ணான். சந்தோஷமா ஃபீல் பண்ண உடனே என்னாச்சு, அப்படியே அதையே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சான். அவனுக்கு பாதுகாப்பான வாழ்க்கை கிடைச்சது. அது மட்டும் இல்ல, ரொம்ப சந்தோஷமா வாழ்றான். அது மட்டும் இல்ல, அவன் சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறான், மன நிறைவோடு இருக்கிறான். அதுதான் பெரிய விஷயம். இப்பெல்லாம் பாருங்க, சொர்க்கத்துக்கு நுழையிறது இலவசம், ஆனா நரகத்துக்கு நுழையிறது தான் பணம் வேணும். எப்படின்னா, ஒரு முதியவர் பேரங்கிட்ட சொல்றாரு, பேரனே சொர்க்கத்துக்கு நுழையிறதுக்கு ஈஸி, அது இலவசம், ஆனா நரகத்துக்கு போறதுதான் கஷ்டம், அதுக்குதான் நமக்கு துட்டு வேணும் அப்படிங்கிறாரு. பேரன் கேட்கிறான், அது எப்படி தாத்தா, அது எப்படி முடியும், அது எப்படி சொர்க்கத்துக்கு போயிட்டு ஃப்ரீயா போக முடியும், நரகத்துக்கு போய் காசுன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரன் கேட்கிறான். அதுக்கு தாத்தா சொல்றாரு, சூதாட்டம் ஆடுறதுக்கு பணம் வேணும், சரி. மது அருந்துறதுக்கு பணம் வேணும், சரி. சிகரெட் பிடிக்கிறதுக்கு பணம் வேணும், சரி. கூடாத இசை, ட்ரம்ஸ் அது இது என்ன போட்டு அடிக்கணும்ல, அதெல்லாம் கேட்கறதுக்கு பணம் வேணும், சரி. பாவங்களோடு பயணிக்கிறதுக்கு, அதோட போறதுக்கு பணம் வேணும். பணம் இதுக்கெல்லாம் தேவை. ஆனா என்ன சொல்றாரு தாத்தா, அன்பு காட்டுறதுக்கு பணம் தேவையில்லை, கடவுளை வணங்குறதுக்கு பணம் தேவையில்லை, பிரார்த்தனை செய்யறதுக்கு பணம் தேவையில்லை, சேவை செய்யறதுக்கு பணம் தேவையில்லை, விரதம் இருக்கிறதுக்கு பணம் தேவையில்லை, மன்னிப்பு கேட்கிறோம் அதுக்கு பணம் தேவையில்லை, பார்வையை தாழ்த்த பணம் தேவையில்லை. நம்ம கனிவான பார்வை பார்க்கறோம் இல்லையா, அதுக்கு பணம் தேவையில்லை. நம்முடைய உரிமையை நிலைநாட்டுறதுக்கு பணம் தேவையில்லை. இத்தனைக்கும் மேலா இறைவனுடைய நாமத்தை சொல்லிட்டே இருக்கணும். சாய்ராம் சாய்ராம் சொல்லிட்டே இருக்கிறோம். அதுக்கு யாரா பணம் கேட்கறாங்களா? அதுக்கெல்லாம் பணமே தேவையில்லை. ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் சொல்லிட்டே இருக்கிறோம். அதுக்கு பணமா தேவை? தேவையே இல்லை. நீ பணம் கொடுத்து நரகத்தை வாங்க போறியா, இலவசமா இந்த மாதிரி சொர்க்கத்தை வாங்க போறியா? தாத்தா சொல்றத பேரன் கேட்டான். எவ்வளவு அழகா இருக்குது. இந்த மாதிரி இலவசமா நம்ம புண்ணியத்தை தேடுறது நல்லதா, பணம் கொடுத்து நரகத்தை தேடுறது நல்லதா அப்படி கேட்கும்போது, இலவசமா நமக்கு புண்ணியம் தேடுறதும், நல்லவனா நடிச்சு அவன் அதுலேயே ஊறி திளைச்சி அதுலேயே அவன் வந்து சந்தோஷத்தை அனுபவிச்சு அதே பழக்கத்துக்கு வந்துட்டான் இல்லையா? அதே மாதிரி நல்லது செஞ்சோம்னா நமக்கு நல்லது நடக்கும் கண்டிப்பா. எண்ணம் எண்ணம் தான் வாழ்வுன்னு சொன்னாங்க இல்லையா? நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் பேசுவோம், என்ன பேசுறோமோ அதான் செய்வோம் இல்லையா? அதனால நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.